நான் என்ன செய்து கொண்டிருக்கிறேன் என்பதை நான் தினந்தோறும் பத்திரிகையாளர்களிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். என்னுடைய சமூக வலைதளத்தில் தினந்தோறும் 7-8 பதிவுகள் வருகிறது. காலை தொடங்கி மாலை வரை என்னுடைய ஒவ்வொரு மணி நேர பணியும் ஒவ்வொரு நிமிட நேர பணியும் கூட என்னுடைய சமூக வலைதளத்தில் பதிவிட்டு கொண்டிருக்கிறேன். அநேகமாக அண்ணாமலை அந்த என்னுடைய சமூக வலைதளத்தில் இல்லை என்று நான் கருதுகிறேன். இல்லாமல் இருந்தால் மா சுப்பிரமணியம் என்கின்ற பெயரோடு இருக்கிற என்னுடைய சமூக வலைதளத்தை அவர் பின்தொடர்வாரானால் நிச்சயம் தினந்தோறும் நான் இந்த துறைக்கும் தமிழக மக்களுக்கும் சுகாதாரத்துறையின் சார்பில் ஆற்றிக்கொண்டிருக்கிற பணிகளை அறிந்து கொள்ள முடியும். இன்னொன்று, அவருக்கு இதற்கு மேல் நான் பதில் சொல்ல விரும்பவில்லை. காரணம், அதாவது பொருந்தாத காரணங்களை தொடர்ந்து சொல்வது என்பது அவருக்கு வாடிக்கையான ஒன்று. கடந்த 2 நாட்களுக்கு முன்னால் கூட நல்ல மனிதர் கஞ்சா கருப்பு, அவருக்கு கூட இவர்களால் நல்லது செய்ய முடியவில்லை என்று சொன்னார். அதே கஞ்சா கருப்பு தான் நேற்றைக்கு வந்து ஒரு பொது நிகழ்ச்சியில் என்னிடத்தில் வருத்தம் தெரிவிக்க வந்து நான் தவறுதலாக சொன்ன விஷயத்திற்கு வருந்துகிறேன், இந்த அரசு மிக சிறப்பாக இந்த விஷயத்தை கையாண்டு கொண்டிருக்கிறது, என்னை மன்னிக்க வேண்டும் என்று பேசியிருக்கிறார். இதற்கு அண்ணாமலை என்ன சொல்ல போகிறார் தெரியவில்லை. வேண்டுமானால் கஞ்சா கருப்பை அழைத்து நீ ஏன் இந்த மாதிரி போய் பேசுனன்னு அவரையே கூட அவர் கேட்கலாம். இந்த அளவுக்கு தினந்தோறும் ஏதாவது ஒன்றை சொல்ல வேண்டும் என்பது அவருடைய விருப்பமாக இருக்கிறது. அதில் நான் தலையிட விரும்பவில்லை. ஆனால் இந்த துறையை பற்றி சொல்லும்போது அதாவது அரசு மருத்துவமனைகளில் மரணங்கள் எண்ணிக்கை அதிகரிக்கிறது என்று சொல்லுகிறார். பொதுவாகவே அரசு மருத்துவமனைகளின் மருத்துவ சேவை என்பது இன்றைக்கு உயர்ந்திருக்கிற காரணத்தினால்தான் ஒவ்வொரு மருத்துவமனையிலும் 2 மடங்கு 3 மடங்கு எண்ணிக்கை பொதுமக்களின் மருத்துவ சேவைக்காக வருகிறார்கள். அரசு மருத்துவமனை என்று வருகிற போது அவர் வெறும் தமிழக அரசின் மருத்துவமனை மட்டுமே சொல்வது பொருத்தமா என்று தெரியவில்லை. அப்படியானால் ஒன்றிய அரசு நடத்துகிற மருத்துவமனைகளில் எங்கேயும் இறப்பில்லாத நிலை இருக்கிறதா? எல்லோரையும் அவர்கள் மார்க்கண்டேயர்களாக வாழ வைக்கிறார்களா? மருத்துவத்திற்கு 90 வயது நிரம்பிய யாராவது ஒருவர் சிகிச்சைக்கு வந்தால் அந்த சிகிச்சைக்கு அரசு மருத்துவமனைகளுக்கு வருபவர்கள் பெரும்பகுதியானவர்கள் தனியார் மருத்துவமனைகளில் சிகிச்சைகள் ஃபெயிலியர் ஆனதற்கு பிறகு அரசு மருத்துவமனைகளுக்கு வருகிறார்கள். அங்கே ஒன்றிரண்டு சிகிச்சைகள் பலனில்லாமல் இறப்பது என்பது இயற்கை நியதி. ஆனால் அரசு மருத்துவமனைகளில் இறப்புகள் அதிகமாக இருக்கிறது என்கின்ற ஒரு பொத்தாம் பொதுவான அந்த குற்றச்சாட்டை ஏற்கவே முடியாது. அவருக்கு நான் நேரடியாகவே பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். எந்த மருத்துவமனையில் மருத்துவர்களின் அலட்சியத்தால், மருத்துவர்களின் பற்றாக்குறையால் இறப்புகள் ஏற்பட்டது என்பதை அவர் புள்ளி விவரங்களோடு தெரிவிக்க தயாரானால் அவரோடு நேருக்கு நேர் நான் வாதிட தயாராக இருக்கிறேன். இது மாதிரி தேவையற்ற வகையில் ஒரு அரசு நிர்வாகத்தை குறை கூறி யாருக்கோ லாபத்தை ஏற்படுத்துகிற முயற்சியில் அவர் ஈடுபட வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறேன். 100% பணியிடங்களை நிறைவேற்றி கொண்டிருக்கிற போது மருத்துவர்கள் இல்லாத நிலையில் ஏராளமான உயிர்கள் பறிபோய் கொண்டிருப்பதாக ஒரு பொய்யான தகவலை ஒரு கட்சியின் தலைவர் சொல்லுவதென்பது எந்த அளவுக்கு பொருத்தமானது என்பதை அவர் நினைத்து பார்க்க வேண்டும். இது ஒரு உண்மையான மக்களுக்கு சேவையாற்றும் இந்த துறை மீது களங்கம் கற்பிப்பதன் மூலம் இந்த சேவைக்கு அவர் குந்தகம் விளைவிக்கிறார், அல்லது இதற்கு இணையாக இருக்கிற வேறு தனியார் அமைப்புகளுக்கு அவர் ஆதரவாக செயல்பட முனைந்திருக்கிறார் என்றே நான் குற்றம் சாட்டுகிறேன்.